ஹலோ நேயர்களே, இங்கே நம்ம விவசாய தோட்டத்துக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம சொந்தக்காரு தோட்டத்துக்கு போய் பார்க்குறோம் வாங்க. இங்கே தான் நம்ம போகிற வழியில் இருக்குது. இங்கே பாருங்கள், கால்வாய், பெரிய கால்வாய் கொடுக்குங்க. இங்கே விவசாயம் இருக்குது நம்ம இடத்துல. இங்கே இது போனீங்கன்னா அப்படி பக்கத்தில் இங்கே பாருங்கள், டிராக்டர்லாம் போகுது பாருங்கள். இப்போது பக்கத்தில் இருக்குதுங்க. அங்கே போய் பார்த்துட்டு நம்ம விவசாயத்தை நெல் 741 போட்டிருக்காப்புல, 745 ரகம். அதை போய் பார்த்துட்டு நம்ம எடுப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க பார்க்கலாம், போகலாம். வாங்க போவோம் நம்ம தோட்டத்துக்கு. வாங்க வாங்க. இங்கே பாருங்கள் கால்வாய். நம்ம வந்து தண்ணி ஆறு தான், அந்த ஆறு மூலிமா தான் பாய்ச்சுறாங்க தண்ணி. தெரியுதுங்களா? ஆமாம், இங்கே பாருங்கள், கால்வாய் தெரியுதா? இந்த கால்வாயில் தான் வாய்க்கால் மூலிமா தண்ணி பாய்ச்சுறாங்க நெல் விவசாயத்துக்கு. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம சொந்தக்காரர் விவசாயம் பண்ணுறாப்புல. அது இங்கே பாருங்கள், அறுப்பாக இருக்கிறாங்க நெல். இங்கே பாருங்கள் நெல். இங்கே பாருங்கள், நெல் அறுக்கிற மிஷின் வச்சு அறுக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் ஆள்லாம் கிடையாது இங்கெல்லாம். இப்போல்லாம் விவசாயிகள்லாம் முன்னேறிட்டு இருக்குது, டெவலப் ஆகிட்டு இருக்குது. எல்லாம் ஆள் வச்சு எல்லாம் பண்ணுற கிடையாது இப்போது. உங்களுக்கு தெரியும். நெல் பிடிக்க டிராக்டர் போகுது. போங்க, வீடியோ எடுக்க. ஓகே போங்க. நெல் போயிட்டு டிராக்டர் போட்டு பிடிச்சி எடுத்து வருவாங்க. பாருங்கள், பாருங்கள், நெல் பிடிச்சி எடுத்துன்னு வருவாங்க. இப்போ டிராக்டரில் போயிட்டு நெல் போட்டு பிடிச்சி எடுத்துன்னு வருவாங்க. பார்க்குறீங்களா? ம், நெல் டிராக்டரில் போட்டு எடுத்து வருவாங்களா? நெல் டிராக்டர் போட்டு எடுத்து வருவாங்க. ஆ, காய வைக்கணும். ஆ ஆமாம் ஆமாம். பாருங்கள், நெல் கொட்டுது பாருங்கள். தெரியுதுங்களா நெல் கொட்டுறது? க்ளோஸாக காட்டுறேன் பாருங்க.
நெல் குருவை நெல். இது வந்து 745 நெல் பேர். வாங்க பாருங்கள், இதெல்லாம் மிஷின் வச்சு அறுத்துடுறாங்க எல்லாமே. இங்கே பாருங்கள், அந்த மிஷின் வச்சு அறுத்து நல்லா இது வந்து இதில் வந்து போட்டுருவாங்க. பாருங்கள் நெல் அப்போ வந்து பாருங்கள், அந்த நெல் போயிட்டு இதில் போட்டு காய வைப்பாங்க. காய வச்சு மூட்டை கட்டி இப்போது இதுக்கு வந்து கொடுத்துருவாங்க, மில்லு கொடுத்துருவாங்க கவர்மெண்ட்டுக்கு. ஆமாம், போய் பாருங்கள், நெல் போய் பாருங்கள், எடுத்து போகிறாங்க பாருங்கள். போயிட்டு காய வச்சு கொண்டு போய் நெல் மூட்டை வந்து கட்டி இதை அனுப்புவாங்க. 745 நெல் ரகம் பேர். பாருங்கள், எல்லா விவசாயிகளும் நல்லா விட்டுருக்காங்க எல்லோரும். இது தஞ்சாவூர் மாவட்டம், அதாவது திருக்கடையூர் சைடு. இது திருக்கடையூர் சைடில் தில்லையாடி அப்படிங்கிற ஊர், இது கிராமம். இது இதை பார்த்திங்கன்னா இங்கே வந்து விவசாயிகள் வந்து நட்டிருக்காங்க, எல்லாருமே நட்டிருக்காங்க குருவை சாகுபடி. இப்போ நம்ம சொந்தக்காரர் நட்டிருக்காப்புல, அது நம்ம எடுத்த வீடியோ எடுத்தோம். அவர் சொன்னார் அது மாதிரி எடுக்கிறோம் அப்படின்ட்டு. அவர் ரிலேஷன் வீட்டுக்கு வந்தோம். இப்போது எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ நெல்லை அறுத்து எல்லாம் கொண்டு போய் வெயிலில் காய போடுவீங்க நெல்லை. ஆ ஆ ஆ குடோன் எடுத்து போகிறீங்க. ஓ, இந்த நெல் காட்டுறேன் பாருங்க. ஓ சரி சரி. 745 ரகம் நெல் ரகம் பேர் சொன்னார். 745. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கோம், அவர் ரிலேஷனு. அதனால் சரி. இங்கே பாருங்கள் நெல்.
இதான் நெல். இது 745 ரகம் பேர். குருவை குருவை நெல். ஏக்கருக்கு 30 மூட்டை.
ஹலோ, ஏக்கருக்கு 30 மூட்டை ஆகுதுங்க.
ஆ, 30 மூட்டை வருது. இப்போ இதை காய வச்சு
காய வச்சு 50 மூட்டை ஆயிரும்.
ஆ இப்போ கொண்டு போய் அங்கே இதில் கொடுத்துருவீங்க கவர்மெண்ட்டில், கூட்டுறவு இதில் வங்கியில் கொடுத்துருவீங்க.
நம்ம காய வச்சு கொண்டு கவர்மெண்ட் டிபிசியில் போட்டுருவோம். ஆமாம் ஆமாம். ஆ
காசு கையோட கொடுத்துருவாங்க.
ஆ காசு வந்து அவங்க செக்கு பேங்க்கு அக்கௌண்ட் ஏற்றி விட்ருவாங்க.
பேங்க்கில் வந்து கிரியேட் பண்ணிவிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பேங்க்கில் வந்து கிரியேட் பண்ணிவிடுவாங்க. ஓ சரி சரி. இப்போ நீங்கள் நேரம் அப்படியே காய வச்சு எடுத்து போடுவீங்க.
ஆ நாங்கள் காய்ச்சி இல்லை காய வச்சு எடுத்து காய வச்சு தான் எடுத்துகிட்டு போவோம்.
இல்லை வேறு ஏதாவது பதப்படுத்துவீங்களா? ஆ, காய வச்சு தான் எடுத்து போவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
இப்போ அன்றைக்கி அறுத்து காய வச்சு ஏற்றி ஆகுது.
ஆ ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த நெல்.
ஆ ஓ சரி சரி சரி.
இந்த காய வச்சு தான் எடுப்போம்.
இப்போ அடுத்தது என்ன நெல் போட போகிறீங்க?
751.
751. இது 745.
ஏழு இது 45, அது 751 போட போகிறோம்.
ஆ,
இப்போ
840.
751 வந்து இப்போ விதை விட்டு நட போகிறோம்.
ஆ ஆ 851.
ஆமாம் ஆமாம், 751.
ஓ சரி, ஓகே ஓகே. இப்போ இந்த வைக்கல்லாம் எடுத்துருவீங்க? வைக்கல்லாம் எப்போ எடுப்பீங்க?
ஆ வச்சு நம்ம தட்டி எடுத்துருவோம்.
எப்போ?
ஃபோனில் காஞ்சதில் எடுத்துருவோம்.
ஆ, காஞ்சதை வைக்கல் எடுத்துருவீங்க.
ம் வைக்கல் எடுத்துருவோம் தட்டி அது மிஷின் வச்சு விட்டுடுவோம்.
அதுக்கு மிஷின் இருக்கா? இப்போ ஆள்லாம் கிடையாது.
ஆள்லாம் கிடையாது, மிஷின் தான் எல்லாமே.
இப்போ ஆள் பற்றாக்குறை ப்ராப்ளமா? ஆள் பற்றாக்குறை ப்ராப்ளமா?
ஆள் எங்கே கிடைக்குதுங்க? ஆளே கிடைக்க மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ,
ம் இந்த ஓரத்தில் அரிசி போகிறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? இப்போ எல்லாம் மிஷின் தான்,
எல்லாம் மிஷின் தான்.
எல்லாம் மிஷின் தான்.
ஆ, ஆள் பற்றாக்குறை ப்ராப்ளம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓ, இப்போ வைக்கல் வந்து இப்போ ஒரு வாரத்தில் எடுத்துருவீங்க.
இப்போ நான் 4 நாள் தட்டிடுவோம்.
இன்னும் 4 நாளில் வைக்கல் எடுத்துருவீங்க. வைக்கல 4 நாளில் எடுத்துருவா பிள்ளையா. ஆ, இப்போ ஏக்கருக்கு எவ்வளோ சொன்னீங்க? 30 மூட்டை.
30 மூட்டை, அதாவது 62 கிலோ மூட்டை 30 மூட்டை.
62 கிலோ.
ஆமாம் ஆமாம். மூட்டை 30 மூட்டை, 62 கிலோ மூட்டை 30 மூட்டை ஆகும்.
62 ஒரு ஏக்கருக்கு. ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு 62 கிலோ மூட்டை 30 மூட்டை ஆகுது.
ஆ okay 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 okay. ஒரு ஏக்கருக்கு 62 கிலோ. ஆ, ஒரு மூட்டை பிரகாரம் பார்த்தீங்கன்னா 60 மூட்டை ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறாங்க. அப்போ ஒரு மாவுக்கு எவ்வளோன்னு பார்த்துங்க. ஒரு மாவுக்கு வந்து 20 மூட்டை எடுக்கிறீங்க. ஒரு மாவுக்கு
62 கிலோ மூட்டை 10 மூட்டை ஒரு மாவுக்கு.
10 மூட்டை. ஓ, 10 மூட்டை. ஓ சரி சரி சரி.
ஒரு ஏக்கருக்கு 3 மாவுக்கு வந்து 30 மூட்டை.
ஆ, 3 மாவுக்கு 30 மூட்டை. Correct. Ah okay okay okay.
வாங்க போய் நெல் பார்ப்போம் எப்படி காய வச்சுருக்காங்கன்ட்டு. நெல் மூட்டை பாருங்கள், அதை காய வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம அங்கே போய் பார்ப்போம். ஓகேவா? இப்போ வாங்க போவோம். நெல் மூட்டை காய வச்சுருக்காங்க. நெல் இங்கேருந்து இப்போ டிராக்டரில் எடுத்துகிட்டு போய்ட்டு நெல் காய வைப்பாங்க. காய வச்சு அப்புறம் கூட்டுறவு வங்கிக்கு எடுத்துகிட்டு போவோம். போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதான் நெல் காய வச்சுருக்காங்க பாருங்கள். 745 ரகம் இதுவா? ஆ சரி சரி சரி. இது மூட்டை, ஒரு மூட்டை வந்து 62 கிலோ. ஒரு மூட்டை 62 கிலோ. 745 ரகம். 745 ரகம் அது. ஒரு மூட்டை வந்து 62 கிலோ. இங்கே பாருங்கள், நல்லா காய வச்சுருக்காங்க பாருங்கள். காய வச்சு தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஈரப்பதம் எவ்வளோன்னு பார்த்து கவர்மெண்ட்டில் பார்த்து எடுப்பாங்க அவங்க. கவர்மெண்ட்டில் எல்லாம் தூக்கிட்டு வாங்க. தூக்கிட்டு இங்கே பாருங்கள், உமியெல்லாம் தனியாக எடுத்துருவாங்க. உமியெல்லாம் தெரியுதா? உமி, இந்த உமியை வந்து தனியாக எடுத்துருவாங்க. அதாவது கற்கான்னு சொல்லுவாங்க இது பேர். பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அரிசி இது இருக்காது, வேறு அது உமி மாதிரி இருக்கும், அது வந்து இருக்காது. மூட்டை கட்டி இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், மூட்டை கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதை வச்சு எடுத்து கொண்டு போய் கூட்டுறவு, கவர்மெண்ட் கூட்டுறவு, மத்திய கூட்டுறவு வண்டிக்கு தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருவாங்க, அக்கௌண்ட்டில் க்ரியேட் பண்ணிடுவாங்க. ஓகே, மழை இல்லாதனால இப்போ நம்ம எந்த இதுவும் இது கிடையாது. இப்போ நல்லா ஈரப்பதம் கரெக்டான ஈரப்பதத்தில் காய வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. ஓகே நேயர்களே, விவசாய பெருமக்களே பாருங்கள், நல்லா விவசாயம் பண்ணுங்கள், நல்லா செய்யுங்க, செழிப்போடு இருங்க வேண்டுகிறோம். உங்களுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் பார்க்குறோம். நம்ம ரிலேஷன் வந்து அடுத்தது வந்து 740 51 நட போகிறாராம். இப்போ அதில் வந்து நட்டு எப்படி இருக்குது பார்க்குறோம். நடும்போது பார்க்குறோம், விவசாயம் பண்ணும்போது நம்ம எப்படி நடுறாங்க கொள்கிறாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம இது செய்கிறோம். ஓகே பாய் நேயர்களே, பார்க்கலாம் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில். Okay bye.